Hi friends, mini vlog முந்நூற்றி இருபத்தி நாலு மண்டே எடுத்த வீடியோ. சண்டே அன்னைக்கு மூணு மணியை போல் உளுந்து அரைச்சி எடுத்தாச்சு. மில்லட் ரைஸ் பசங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் இட்லி தோசையை மாவு அரைச்சி ஊற்றி கொடுத்துட்டோம்னா சாப்பிட்டுக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரியே புழுங்கலரிசி ஒன்றேகால் படி, ரேஷன் புழுங்கரிசி ஒன்றேகால் படி, தினை அரிசி முக்கால் படி போட்டு அரைச்சி கரைச்சி எடுத்து வச்சுருந்தேன். மண்டே காலையில் இட்லி ஊற்றிட்டு தக்காளி சட்னி வச்சு பசங்களுக்கு கொடுத்தேன். அவங்க வந்து நல்லா சாப்பிட்டுக்கிட்டாங்க. என்ன ஏது அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் கேட்கல, கலராக இருக்குது அப்படின்னு சொல்லிலாம் கேட்கல. நான் வந்து சொல்லிட்டேன், தென்னை அரிசி கூட சேர்த்துருக்கேன், சாப்பிட்டு தாகணும்னு சொல்லிட்டேன். சாப்பிட்டாங்க. எப்படியோ ஒரு வகையில் நல்ல உணவு, சத்தான உணவு கொடுத்தோன்றத திருப்தி மட்டும் இருந்தால் போதும் எனக்கு. அதுக்கப்புறம் வீடியோவே எடுக்கலை. நைட்டு சாப்பாடு வச்சுட்டு பசங்கள்லாம் தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பாதி பாத்திரம் தேய்ச்சிட்டு மீதி பாத்திரத்தை கொஞ்ச நேரம் கழித்து அதுக்கப்புறம் வந்து தேய்ச்சேன். தேய்ச்சி முடிச்சுட்டு அப்புறம் தான் போய் தூங்குறது. இப்போலாம் கிச்சன் க்ளீனாக இல்லைன்னா மறுநாள் காலையில் அப்படியே பைத்தியம் பிடிச்சிருது. சிங்க்கில் பாத்திரத்தை பார்த்தா அப்படியே பேயாட்டம் ஆடுற மாதிரி இருக்குது. நைட்டு பத்தரை போல் தான் வந்திருந்தாங்க. ஒரே ஒரு தோசையை மட்டும் ஊற்றி கொடுத்துட்டேன். இப்படி தான் நேற்று எங்களுக்கு போச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.